என்னவாகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லாங் ஸ்டே பண்ண போறார். இந்த வருடம் மட்டும் ஒரு வித்தியாசமான வருடம். தயவு செய்து நெகட்டிவான விஷயங்களை கேட்காதீங்க, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காது. நான் வருடத்தின் துவக்கத்திலிருந்து நான் சொல்ல போறேன்.
உண்டான தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள். ஏன் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப சிறப்பு அப்படின்னா, மொத்தம் 3 முக்கிய பயிற்சிகள்: சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மேலும் குரு பயிற்சி. இது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்திலே பார்த்தீங்கன்னா விருப்ப திருமணம் சம்மந்தப்பட்டது கைகூட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. முதல்ல தகவல் வழியில் ஆதாயங்க. திருமணம் சொன்னோமா நல்ல நல்ல தகவல்கள் வரும், தகவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும், திருமணத்துக்கு உண்டான வரன்கள் இருக்கும். நிறைய வந்து இப்போ திருமணம் சொன்னாலே ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம்னா திருமணம்.
உங்களுக்கு அந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் இடத்துல படுற காலகட்டத்துல மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதுலயும் இந்த வருடம் விஸ்வாவச வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு
பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. எங்கு திரும்பினும் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் தரப்போகுது போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் போயிட்டே இருக்கு. தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்குமே விசுவாசுக வருடம் என்ற ஒரு வருடம் இப்ப நம்ம பிறக்க போகுது. இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி. ஏப்ரல் 14 சூரியன் எந்தெந்த ராசியில் செல்லுகிறாரோ அதுதான் அந்த மாதத்தின் உற்சவங்களாக கருதப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் கடகத்துக்கு போனால் அது ஆடி மாதம் என்றும், சூரியன் துலாத்துக்கு போனால் நம்ம வந்து புரட்டாசி, கன்னிக்கு போனால் புரட்டாசி என்றும், மகரத்துக்கு போனால் பொங்கல் தினம் என்றும், இப்படிலாம் விழாக்களுக்கான பெயர்களை சூரியனை வச்சு அளவிடுறோம். அவ்வகையில் இந்த சூரிய பகவான் வந்து மேஷத்தில் உச்சம் பெறுவதை தமிழ் புத்தாண்டு என்று நாம் அழைக்கிறோம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டிலே எத்தனை கிரகங்கள் என்னென்ன பண்ண போகுது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கு.
Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க அன்பான நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள். ஏன் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப சிறப்பு அப்படின்னா, மொத்தம் 3 முக்கிய பயிற்சிகள்: சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மேலும் குரு பயிற்சி. இது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்திலே பார்த்திங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நியரஸ்ட்டாக 5 கிரகம், மொத்தம் 6 கிரகம் ஒரு குறிப்பிட்ட நாள் மீனராசியில் சேர்ந்துருக்கும் வேறு. அப்போ அதோட ரிஃப்ளெக்ஷன்லாம் இந்த வருஷத்தில் அனுபவிக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல இந்த ராசிக்கு திருமணம் என்ற ஒரு யோகம் உண்டு. திருமணம், அந்யூன்யம், கணவன் மனைவி அந்யூன்யங்கள் அதிகரிக்கிறது. நிறைய பிரச்சனை இருந்தால் கூட சேர்ந்துட போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நிறைய நாளாக கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுவார்த்தையிலே நடந்தவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. திருமணத்தில் சிறப்பு அம்சம் என்னென்னா, ஆல்ரெடி ஒரு சிலருக்குள்ள தெரிஞ்ச வரன் மீண்டும் அதே வரன் வந்து முடியும். ரொம்ப நாளாக பார்த்தோம், வேணான்னு சொன்னோம், திருப்பி அதே வரன் வருதே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலருக்கு முடியும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கைகூடும்.
அப்போ விருப்ப திருமணம் சம்மந்தப்பட்டது கைகூட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
இந்த ஏழரை சனி விரய சனியாக தான் இருக்கு. அதனால மேஷ ராசி அன்பர்கள் பெருமளவு பதட்டப்பட வேண்டாம். இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முடிவுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அதி தீவிரமாக சில முடிவுகளை எடுத்துட்டு மாட்டிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாகவும் தான் இருப்பாங்க. திடீர்னு அந்த டயத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன் முடிவுகளை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். தன்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை வெளியில யாராவது சுட்டி காட்டினா இவர்களுக்கு அதிகமான ஒரு கோபம்ன்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வரும். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்ட இந்த விஸ்வாவச வருடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரய சனி எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க போறாரு? ஏற்கனவே நிறைய ஒரு அலைச்சல்களில் இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம்.
ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வருகிறது வருடத்தின் துவக்கத்தில். ராசியில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சூரியனால் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. சில பேர் பசங்க உயர்கல்வி முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கான அங்கீகாரம், பதவி போன்றவையெல்லாம் கிடைக்கும். ப்ரமோஷனில் வேலை கிடைக்கும், அல்லது வந்து சீட்டு காலேஜ் சீட் கிடைக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். 5ங்கிறதுனால சொத்துக்கள் எல்லாம் வந்து சேரும். வருடத்தின் துவக்கத்திலே 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மே மாதத்துக்கு பிறகு 3ஆம் வீட்டிற்கு செல்கிறார். 3ஆம் வீடு என்பது உங்களுக்கு 12 கூடிய குரு 3இல் மறைவது விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். ஏற்கனவே செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் வீட்டிலே கடகத்திலே என்னவாகிறார்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லாங் ஸ்டே பண்ண போறார். இந்த வருடம் மட்டும் ஒரு வித்தியாசமான வருடம். செவ்வாவும் லாங் ஸ்டே பண்ண போறார், சுக்கிரனும் லாங் ஸ்டே பண்ண போறார். 3 கிரக பயிற்சிகள் நடக்குது. என்னங்க வருஷம் இது? ராட்சச வருடம்னு வேணா பேர் வச்சிடலாம். ஏன்னா இப்படிலாம் மாற்றங்கள்லாம் எந்த வருடமுமே ஏற்பட்டதில்லை. செவ்வாய் ரொம்ப நாளா இங்கே தான் உட்காந்துருக்க போறார். ஸோ ராசிநாதனே நீச்சம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு முக்கியமாக ரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். அனிமிக் மாதிரி, பிபி மாதிரி, சுகர் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை உங்களை விட்டு போகவே போகாது. அதே மாதிரி குரு பகவான் 2ஆம் வீட்டிலிருந்து தன லாபங்களை தருகிறார். தனஸ்தான தனத்தை கொட்டுறார். அப்படி பணம் அப்படி இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே தனலாபத்தை தரக்கூடியவர் குரு.
ராசிக்கு 10, 11 12இல் இருக்குது. இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நடக்க போகுது. இந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்லேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் நிறுவ போகிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தர் பிஸ்னஸ் வச்சுட்ருக்காரு. அப்போ வேலையாட்கள் நிறைய நிறைய பேர்த்த ஹையர் பண்ணி ஒரு பிஸ்னஸ்லேருந்து இன்னொரு பிஸ்னஸாக டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. தொழிலில் டெவலப் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விளம்பரப்படுத்துறது, பப்ளிசிட்டி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் புது புது பிராண்டு உருவாக்குறது, அந்த ஆம்பியன்ஸ், குறிப்பாக அந்த அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் புதுசாக மாற்ற போகிறாங்க. அந்த ஆம்பியன்ஸ் இடம் மாற்றம் ஜஸ்ட் ஒரு நான் பேர் சொன்னேன், ஒரு சுண்ணாம்பாக அடித்து ஒரு பெயிண்டிங்காக அதை மாற்றி ஒரு கடையை பிரகாசம் வச்சுருங்க, ஒரு கணபதி ஹோமம் பண்ணிருங்க அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும் பொழுது இவங்களுக்கு இருக்கும். இப்போ பண்ணலைன்னா, அதாவது இப்போ ஏழரை சனியாக இருக்குமோ அது பல கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போயே பண்ணலைன்னு ஜென்ம சனியில் என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த 2 வருஷம் உங்களுக்கு பிரீத்திங் பீரியட். இந்த வருஷத்தில் மனசில் செய்ய வேண்டியது அனைத்தும் அப்படியே ரைட்டாக பண்ணிக்கணும். பெரிய தொகை இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஜோசியம் ஒரு நல்ல அட்வைஸர்கிட்ட கேட்டுக்கிறது பெட்டர். அப்போ இப்போ கடை எக்ஸ்பென்ஷன் உண்டு, மல்டிபிள் லெவலில் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வேறு இடத்துலேருந்து வாங்கி இங்கே வைக்கிறது, இல்லை இங்கே இருக்கிற வேறு இடத்துக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது உண்டு. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வேலை. வேலை என்ற இடம் சூப்பராக இருக்கும். இப்போ எப்படின்னா எதிரிகளே வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. எதிரிகள் விலகிடுவாங்க. இப்போ தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்களாம் விலகி போயிடுவாங்க. இப்போ வேலை செய்கிற இடத்துல தனித்து நீங்களே ராஜா நீங்களே மந்திரி மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஒன்றே ஒன்று கொஞ்சம் சோம்பல் இருக்கும். ஆறாம் இடத்த சனி பார்க்கறனால என்னென்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும், சோம்பலாக இருக்கும். ஒரு ஒர்க்கு நிறுத்தோம் முடித்தோம் அப்படி இல்லாமல் கொஞ்சம் இழுத்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த சனியோட எஃபெக்ட். அதுக்கான பரிகாரம் என்னென்னு எழுதி சொல்கிறேன். அப்போ அந்த அந்த எஃபெக்ட்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு டெவலப் ஆயிரும்.
இந்த மேஷ ராசி என்பர்கள் நிறைய பேர் தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு வேலை செய்யறது பத்தாது அப்படின்ற மாதிரி சைட்ல ஒரு தொழில் கூட செய்யறதுக்கு நிறைய மேஷ ராசி என்பர்களுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. தொழில் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. வெளியில போய் வேலை செய்யறதுன்னா கூட இரண்டாவது பட்சம்தான். தொழில் தான் இவர்களுக்கு மிக பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். தொழில் தான் நம்மளுக்கு வாழ்க்கை முழுவதும் நம்மளை காப்பாற்றும்ன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது கர்ம ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி இந்த உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு வந்திருக்காரு. அப்போ தொழில் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நஷ்டங்கள்னா எந்த மாதிரியான நஷ்டங்கள் ஏற்படும்? உங்களுக்கு தொழில்ல ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்யறீங்க, ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு கடினமான ஒரு ப்ராஜெக்டை எடுக்கணும் விருப்பப்படுறீங்க, கடினமான ஒரு ஆர்டர்ஸ் எடுக்கணும் விருப்பப்படுறீங்க, அதுக்காக சில செலவுகளை செய்வதற்குண்டான ஒரு நேரம், தொழிலுக்காக சில செலவுகளை செய்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கு.
ஏழாம் இடத்தை பார்க்கிறார், 9 பார்க்கிறார், 11 பார்க்கிறார். ஏற்கனவே 11 ராகு வந்து தொழில டாப்ல கொண்டு போக போறாங்க. இந்த நேரத்துல இந்த சில்லற மேட்டர்லாம் டீல் பண்ணி தேவையில்லாம உங்களை நீங்களே மாட்டிக்காதீங்க. அதனால எவனோ என்னவோ ஆயிட்டு போறான் அப்படின்னு நினைச்சு கம்முன்னு விட்டுட்டு போங்க. உங்களுக்கு நல்ல
தந்தை தந்தை வழி உறவு நல்லபடியாக இருக்கும். தாய் தந்தை ரிலேஷன்ஷிப் ரொம்ப நாள் கழித்து டெவலப் ஆக போகுது. அவங்க கூட ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற கிடைக்கும். ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் தாய் தந்தையர் அவங்க கூட ரொம்ப நாள் ஹாஸ்டலில் தங்கினவங்க ஒன்றா சேர்றது, இல்லை கல்யாணமாகி தனி குடித்தனம் இருந்தால் ஒன்று சேர்றது, இந்த மாதிரி வரக்கூடிய அம்சம் உண்டு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவான் வந்து யோக ராகுவாக வேலை செய்ய போகிறார். அப்போ லாபங்கள் இரட்டிப்பாக வருகிறது. எதாவது ப்ராஃபிட் டபுளாக போகுது. இப்போ சனி பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்தை வேறு பார்க்குது. அப்போ வெளிநாடு வெளியூர் சொன்னோம். இதில் குறிப்பாக என்னென்னா வரவு எவ்வளோ இருக்குது, அதுக்கு செலவும் இருக்குது. செலவு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிடணும். இந்த நேரத்தில் நகையாக இருக்கலாம், ஒரு இடமா இருக்கலாம். இடம்ங்கிறது கொஞ்சம் கவனித்து பண்ணணும். அது பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனாக இருக்கலாம். இப்போ நகை சிறு சேமிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணி வைக்கிறது பெட்ரு. இப்போ இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் பண்ணலாம். கடன் அடைச்சிடலாம். இதெல்லாம் கரெக்டான நேரமாக இருக்கும். சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நிறைவு பண்ணுறோம். ஹெல்த் வைஸ் இந்த குரு பயிற்சியில் என்னென்ன மாதிரி ஹெல்த் வைஸ் இருக்கும். இப்போ அனைத்து வயதினருக்கும் எளியவர்களிருந்து இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா மருத்துவம் சம்மந்தப்பட்ட செலவுகள், குறிப்பாக கண் சம்மந்தப்பட்டது, பாத எரிச்சல், பாதங்கள் மூட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வரும். இதான் இப்போ கால் சுளுக்குச்சு, கால் பெயின், சியாட்டிக் நர்வு, கண் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் இதாக இருக்குது, கண் புரை அப்படிம்பாங்க, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கண் ஒரு சிலருக்கு பல், அதாவது முகம் சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த யூரினரி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது இல்லையா, இதெல்லாம். ஏன்னா சனி 6ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது இதெல்லாம் வரும். எக்கனாமிக்கல் வைஸ் எல்லாம் பெட்டர்னு சொல்லிட்டோம். இந்த இது கவனமாக தரணும். இப்போ யூரினரி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது, இதெல்லாம் கவனிக்க வேண்டியது இருக்குது. சரி, இப்போ அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்து, அரசியல் அரசாங்கத்தில் அனுகிரகம் உண்டு. இப்போ தான் நிறைய அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கு. கலைத்துறையினருக்கு மிகுந்த யோகம். சினிமா சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்ட துறையினருக்கு நல்ல யோகமாக இருக்குது. நேரத்தில் பப்ளிசிட்டி பண்ணிக்கங்க, நிறைய விஷயத்தில் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கங்க. இஎம்ஐ அடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்துடும். இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த பீரியாடிக் ஃபிலிம்னு சொல்லுவோம். ஒரு சில படங்கள் பட வாய்ப்புகள் கிடைக்கும். பீரியாடிக் ஃபிலிமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் சம்மந்தப்பட்ட மூவி அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அவர் நிறைய பில்ட் பண்ணி இவங்க தலைமை பொறுப்பு ஈஸியாக வந்துடுவாங்க. இப்போ பொலிட்டிக்கல் பாருங்கள். ஒரு சில துறையினர்கள் குறிப்பாக ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும். மீடியா சம்மந்தப்பட்டது, IT field, computer 3ஆம் இடம் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அதில் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒன்றுக்கு இரண்டு முறை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். பொதுவாக இந்த நேரத்தில் ஒரு மிக்ஸ்டு பலனாக இருக்கும். அதனால் ஏழரை சனி வந்துருச்சுன்னு பயப்பட தேவையில்லை, நல்லபடியாகவே இருக்கக்கூடியது. இப்போ என்ன கடவுள் வழிபாடு பண்ணிக்கலாம், பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் குறிப்பாக பார்த்திங்கன்னா திருமண கோலத்தில் உள்ள முருகர் வழிபாடு செய்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த முருகர் வழிபாடே மிகுந்த தரிசனத்தை கொடுக்கும்போது இந்த வள்ளி தெய்வனையோடு இருக்கிற முருகர் திருக்கல்யாணம் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அப்போ பாதச்சனி, அது 12ஆம் இடத்துல சனி இருக்கிறது. சனி உண்டான கோயில்கள் ஒரு ஆஞ்சநேயராக இருக்கலாம், ஒரு விநாயகராக இருக்கலாம், இல்லை சனீஸ்வரர் சன்னதி, அது மாதிரி போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 9, 5, 3 இந்த எண்கள் மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கக்கூடிய எண்ணாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
சனி பகவான் 12ல வந்தாச்சுனாலே உங்களுக்கு டைமே கிடைக்காது, இடைவிடாம உழைக்கக்கூடிய ஒரு தருணம். மேஷராசி என்பர்கள் எப்போதுமே அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் அதுக்குண்டான ஒரு வருமானம் நமக்கு இது வரைக்கும் கிடைக்காம தான் தவிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ அதுக்குண்டான வருமானம் வரப்போது. வருமானத்தை எப்படி இரட்டிப்பாக்குறது? அந்த இரண்டாம் இடம்ன்றது வருமானத்தை இரட்டிப்பு ஆக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இரண்டாம் இடம். ஆறாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா கடன் எல்லாத்தையுமே அடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அங்க ஒரு பாவ கிரகம், மறைவு ஸ்தானத்தை ஒரு பாவ கிரகம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த கடன், என்னென்ன வியாதிகள்லாம் இருக்கோ, இந்த மேஷ ராசி என்பர்கள் கடைசி அந்த ஏழரை சனியின் கடைசியில இருக்கக்கூடியவர்கள், மூன்றாவது சுற்றுல இருக்கக்கூடியவர்கள், வயதானவர்கள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருக்கு, எங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத கண்டங்கள் வருமா அப்படின்ற மாதிரியாக இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பா வரும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த உடல் உபாதைகள் கண்டிப்பாக இந்த வயதானவர்களுக்கு, இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க தேவையான மெடிக்கல், அதாவது மருத்துவ முதலீடு, அதாவது மருத்துவ முதலுதவியை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்குண்டான எந்த விதமான பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது, இல்ல மருத்துவத்துக்கு தேவையான அந்த உடல்நிலை ஏதாவது சரியில்லைன்னா உடனே போய் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டீங்கன்னா அந்த நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய 9ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு நிவர்த்தியும் அந்த at the same time work ஆகிட்டே இருக்கும். எப்போதுமே சில எளிமையை கடைபிடிச்சுக்கோங்க. அதே சமயத்துல சில தான தர்மங்களை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி இந்த தமிழ் புத்தாண்டுல ஒரு மிக நல்ல ஒரு திருப்பமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். கோச்சாரம் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி தான் பாத்தீங்கன்னா இதுக்கு உண்டான மெயின் கிரகங்களே. இந்த கோச்சாரம் வேலை செய்யணும்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி சொல்லக்கூடிய அந்த அறிவுரையின்படிதான் இந்த கோச்சாரங்கள் வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு சனி திசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். சனி திசை நடக்குதுன்னா அந்த சனி திசையில உங்களுக்கு அந்த சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறார், 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா சுகஸ்தானத்துல இருக்கிறார். அப்போ ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா குழந்தைகள்னால அதிகரிக்க ஒரு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமா. இப்படி அவர் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பொறுத்து, பாவகத்தை பொறுத்துதான் உங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டுல பலன்களை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும்.